Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் சிறப்பு டெட் தேர்வு ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, அதாவது அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் கண்டிப்பாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி SUPREME COURT வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இதனால் தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு டெட் தேர்வுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சொல்லியிருந்தார், சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும், டெட் தேர்வுக்கு எதிராக சட்ட ரீதியாக போராடுவோம், டெட் தேர்வு விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆசிரியர் பணிகள் தொடர தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு டெட் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளது. இது குறித்து வழக்கறிஞர் வில்சன் எம்பி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். டெட் தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு மறு ஆய்வு மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை உச்சநீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு வந்து தாக்கல் செய்யுமாறு எங்களுக்கு அறிவுறுத்தினர். நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்துள்ளோம். சட்ட அமலுக்கு வருவதற்கு முன்பே அங்கு பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு டெட் கட்டாயம் என்ற மத்திய அரசின் நிலைப்பாடு அந்த தேர்வு கட்டாயம் என்று நீதிமன்றம் முடிவுக்கு வருவதற்கான காரணம். டெட் தேர்வு தற்போது ஆசிரியர்களுக்கு பொருந்தாது என்ற நிலைப்பாட்டை மத்திய அரசு எடுத்திருந்தால் பள்ளிகளில் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் வேலையினை நாம் காப்பாற்றி இருக்க முடியும். அப்போது பரிதாபமாகிவிட்டது. தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்டவர் ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருக்காங்க. இதன் காரணமாக நீதிமன்றம் வழங்கிய காலக்கெடு, அதாவது 2 ஆண்டுக்குள் டெட் தகுதியினை பெறவில்லை என்றால் அவர்கள் வேலையினை இழக்க நேரிடும். மேலும் 2 ஆண்டுகளுக்கு ஆசிரியர்கள் தங்களை தாங்களே தகுதிப்படுத்திக் கொள்ள கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதன் விளைவாக கல்வி என்பது குழந்தைகளுக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஏனெனில் ஆசிரியர்கள் தங்கள் சொந்த தகுதிகளில் கவனம் செலுத்த போகும் காலகட்டத்தில் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள முடியாது. எனவே இது ஒரு சவாலான பிரச்சனை. மத்திய அரசு இதை பற்றி சிறிதும் யோசிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் டெட் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறவில்லை. இதன் காரணமாக நீதிமன்றம் வழங்கிய காலக்கெடு, அதாவது 2 ஆண்டுகளில் இந்த டெட் தகுதியை பெறவில்லை என்றால் அவர்கள் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இழக்க நேரிடும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது நாடு முழுவதும் ஒரு பேரழிவு சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். எனவே மத்திய அரசு ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்போது அவர்களின் நீதிமன்றத்தில் எடுத்த நிலைப்பாடு இந்த பிரச்சனைக்கு நீதிமன்றத்தின் முடிவுக்கு வழிவகுத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன இதை தான் வந்து தாக்கல் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன அப்டேட் வருதுன்னு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.